நம்ம இது இபி மீட்டருங்க. இது வந்து பயோடாக்ஸ் மீட்ரு. இந்த மீட்டரில் பார்த்தீங்கன்னாக்க 16.6 kWh import காட்டுதா? இந்த மீட்ரு வந்து மீட்ரு ஃபார் யூனிடாக்ஸ் அண்ட் பயோடாக்ஸ் மீட்டரா. இதில் இந்த 1.2 இப்போ காட்டுறது பாருங்கள். இதுதான் வந்து எக்ஸ்போர்ட் ரீடிங். இப்போ நம்ம போட்டுக்கூடிய சோலார் பேனல் இருக்கு இல்லையா, அந்த பேனலில் இருந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய இன்றைக்கி தான் ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது ஒரு 2 ஹவர்ஸ் இருக்குமா, 2 மணி நேரம் இருக்கும். வீட்டு யூசேஜ் போக எக்ஸ்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னா 1.2 கிலோவாட் ஹவர் ஆனது ஓடி இருக்கு. நாம் இங்கே போட்டு கொடுத்துருக்கக்கூடிய சோலார் பேனலானது நம்ம சோலார் பேனலோட செட்டப் இதுதான். இது வந்து யூடிஎஸ் சோலாரோடதுங்க. இது வந்து ஏசிடிபின்னு சொல்லுவாங்க. ஏசிடிபி இபி சப்ளையை ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் வந்துச்சு சொன்னால் இது வந்து ஆஃப் பண்ணி கொடுத்துரும். அதாவது சோலார் பேனல் டு இபிக்கு லிங்க் ஆகக்கூடிய சப்ளை ஆனது ஏதாவது ஃபெயிலியர்னு சொன்னால் இது வந்து ஆஃப் பண்ணி கொடுத்துரும். இது வந்து டிசிடிபி. இந்த டிசிடிபி என்ன செய்ய கேட்டாக்க, பேனல்லேருந்து வருது இல்லையா, அந்த பேனல் வரக்கூடியதை இந்த யூனிட்டு கொடுக்கக்கூடியது. இந்த யூனிட் ஓடிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ எத்தனை யூனிட் ஓட்டுருக்குன்னா டோட்டல் 3.2 kWh சொல்லுது. 502 வாட்ஸ் தான் இப்போதைக்கு உற்பத்தி ஆகிட்டுருக்கு. இந்த அதாவது வெயிலே இல்லை. இந்த 2 கோட் பேனல்லேருந்து நமக்கு 503 வாட்ஸ் தான் வந்து நட்டக்க நமக்கு உற்பத்தி ஆகி கிடச்சிருக்கு. நம்ம கம்பெனி பிகேஜே சொல்யூஷன்ஸ் திருச்சி. இது எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்ம சமயபுரம் டோல்கேட் இருக்கு இல்லையா, அங்கே இருக்குங்க. உங்களுக்கு சோலார் பேனல் போகணுன்னு சொன்னால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். சோலார் பேனல் போட்டு உங்களோட வீட்டில் உள்ள இபி பில்லை 90 to 95% குறைச்சி கொடுத்துட்றாங்க. ஓகே, நம்ம மாடியில் போயிட்டு நம்ம போட்டுவிட்ட பேனலை கொஞ்சம் பார்த்து வருவோம். மாடியை நோக்கி போவாங்க. சோலார் பேனலை பார்க்கலாங்க. நம்ம போட்டிருக்கூடியது 2x2, அதாவது 2x2 சொல்லுவாங்கள்ல, அதான் நம்மளோட பேனல் ஸ்ட்ரக்சரு. இங்க பாருங்க, தெரியுதா? இங்கே ஒரு எடி தாங்கி அதை மாட்டிருக்கோம் பாருங்கள். இந்த பேனல் சேஃப்டிக்காக வேண்டி, இந்த வீட்டோட சேஃப்டிக்காக வேண்டி நான் போட்டு கொடுத்துக்கூடிய பேனலோட பேர் என்னென்னா யூடிஎல் மோனோபர்க். பாருங்க, யூடிஎல் சோலாரு. இதோட டீட்டெயில்ஸாக இருக்குங்க. தேவைப்பட்டால் உட்காந்து படித்து பார்த்துக்கலாம். அதாவது ஒன்றும் இல்லைங்க. 535 வாட்ஸ் பேனு, மொத்தம் 4 பேனலு. அதாவது இங்கே 1, இங்கே 2, இங்கே 3, இங்கே 4, 4 பேனலு. இந்த 4 பேனலில் இருந்து நமக்கு வந்து கீழே இருக்கக்கூடிய ongrid, அதாவது கிரிட் டை இன்வெர்ட்டருக்கு சப்ளை ஆனது போய் சேருதுங்க. இதுதான் நம்ம பேனல்.
உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி கிரிட் டை இன்வெர்டர் போட்டு சோலார் பேனல் செட்டப் போட்டு இபி பில்லை 90 to 95% குறைக்கிறதுக்காண்டி தேவைப்பட்டால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.